Thalapathy Vijay அவர்கள் நேற்று கள்ளக்குறிச்சியில நடந்த ஒரு மோசமான சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் பார்க்கும்போது அங்க நடந்த ஒரு சில கசப்பான விஷயங்கள் இப்போ ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி அவரை ரொம்பவே மோசமாவும் கேவலமாவும் திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி அங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய சோகத்தையும் அதிர்ச்சியையும் மட்டும்தான் உருவாக்கி இருக்கு. இதனால இப்போ பல அரசியல் கட்சி தலைவர்களும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து நேற்று தமிழக வெற்றி கழக தலைவரான நம்ம தளபதி விஜய் அவர்கள் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்க மக்களை நேர்ல போய் பார்த்திருக்காரு. அப்போ அங்க இருந்த பல பேர் தளபதி விஜய் கிட்ட ரொம்பவே சோகமா கண்ணீர் விட்டு அழுது அவங்க ஆதங்கத்தை சொல்லி இருந்திருக்காங்க. அப்போ அங்க இருந்த ஒரு பெண்மணி கிட்ட த வே க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தளபதி விஜய் அவர்கள் வரும்போது அந்த பெண் கிட்ட சொல்லி கால்ல விழுக சொன்னது, அதை அப்படியே அந்த பெண்மணி பண்ணது இப்ப எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இத பார்த்துட்டு இப்ப பல ரசிகர்கள் அப்ப தளபதி விஜய் அவர்களும் மத்த அரசியல்வாதிகளுக்கும் என்ன வித்தியாசம், அவரும் மத்தவங்க மாதிரி தான் போல அப்படின்னு ரொம்பவே கேவலமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் தளபதி விஜய் அவர்கள் நல்லது பண்ண அங்க போயிருந்தாலும் அங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இப்ப எல்லாருக்குமே அதிர்ச்சியை தான் உருவாக்கி இருக்கு. மேலும் அந்த ஒரு வீடியோ தான் இப்ப சமூக வலைத்தளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.